பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய அற்புதமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவருடைய அற்புதமான வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நான்காம் வசனம், கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். தாவீது ஆண்டவரிடத்துல ஊக்கமா ஜெபம் பண்ணுறார். வழி தெரியாம இருக்கிறார். என்ன செய்ய, எந்த வழியில போகணும்? சில அநேக வழிகள் கண தனக்கு முன்பாக இருக்கிறது. எந்த வழியில போகணும், எந்த வழியில போகக்கூடாது, எந்த வழியை செலக்ட் பண்ணணும், எந்த வழியை ரிஜெக்ட் பண்ணணும் தெரியல. ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே உங்க வழியை எனக்கு போ காண்பியும், உம்முடைய பாதைகள் எனக்கு தெரிவியும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமானபடி நம்ம செய்யணும்னா அவருடைய சித்தம், அவருடைய ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பது நமக்கு முதலாவது தெரிய வேண்டும். அந்த ஆண்டவருடைய விருப்பம் என்னது அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படுத்த வெளிப்படுத்தப்படலைன்னா நம்ம அறிய நம்ம அதை ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு அநேகர் என்ன செய்யறாங்க, தங்களுடைய காரியங்கள்ல சில முக்கியமான காரியங்களை நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு முடிவு எடுக்க முடியாம தடுமாறுறாங்க. எதை செலக்ட் பண்ணணும், எதை ரிஜெக்ட் பண்ணணும்னு தெரியல, எந்த தீர்மானம் எடுக்கணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல, என்ன முடிவு எடுக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. குழப்பத்துல இருக்கிறாங்க. இந்த வழியில போகலாமா, இந்த வழி இந்த வழியில இந்த வழியை விட்டுடலாமா தெரிய மாட்டேங்குது. என்ன செய்யணுன்றே தெரியாம ஒரு குழப்பமான நிலையிலேயே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அநேக தங்களுடைய பிரச்சனை நடுவில் ஆண்டவருடைய சித்தத்தை அறியணும்னு சொல்லி விரும்புறாங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆனா என்ன, பலர் ஆண்டவரை தேடியும் அவருடைய விருப்பம், அவருடைய சித்தம் வெளிப்பட மாட்டேங்குது. அது இன்னொரு குழப்பமான ஒரு காரியமா இருக்கிறது. ஏன் அப்படி வெளிப்படப்படலை? அதுக்கு சில காரணங்கள் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய வாழ்க்கையில நம்ம சில காரியங்கள் காரியங்கள்ல மட்டுமே மட்டும்தான் ஆண்டவருடைய சித்தத்தை அறியணும்னு விரும்புறோம். ஆனா வேத புஸ்தகம் முழுவதும் நம்ம வாழ்க்கையில ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை தெளிவா ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்திட்டார் ஏற்கனவே. நாம் மனம் திரும்ப வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மற்றவர்களுக்காய் ஜெபம் பண்ண வேண்டும், நம்ம வாழ்க்கையில உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும், மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆண்டவருடைய விருப்பங்களை நமக்கு எழுதி கையில கொடுத்துட்டார்.
இதை நாம் செய்திருக்க வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இதை நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைவேற்றி இருக்க வேண்டும். அதனாலதான் வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த இருபத்தி இதே இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்துல, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு தான் அவர் தம்முடைய தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை போதிப்பாராம். எந்த மனுஷன் ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிறானோ அவனுக்குத்தான் ஆண்டவர் தன்னுடைய சித்தத்தை, தன்னுடைய வழிகளை காமிப்பாராம், போதிப்பாராம். ஆம் பிரியமானவர்களே, இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிற அவருடைய விருப்பங்களுக்கு நாம் அர்ப்பணித்து வாழ்ந்திருக்கிறோமா? அதை நிறைவேற்றி இருக்கிறோமா? ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய சித் இந்த காரியத்துல தேவ சித்தம் என்னன்னு தெரியலன்னு சொல்லி ஜெபம் பண்ண போகும் பொழுது ஆண்டவர் கே கேட்கிறார், உனக்கு ஏற்கனவே நான் என்னுடைய விருப்பங்களை எல்லாம் வேதத்தில் எழுதி கொடுத்திருக்கிறேன், அதை நீ நிறைவேற்றி இருக்கிறாயா? அதை நீ நிறைவேற்றி வாழ்ந்திருக்கிறாயா? அதற்கு அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து வாழ்ந்திருக்கிறாயா? அதை செய்திருக்கிறாயான்னு கேள்வி கேட்கிறார். அப்ப நம்ம நாம் என்ன பதில் சொல்ல முடியும்? ஏற்கனவே வெளிப்படுத்தப்பட்ட ஆண்டவருடைய விருப்பங்கள் சித்தங்களுக்கு நாம் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில், அந்த காரியங்களை நிறைவேற்றாத பட்சத்தில், அதை செய்யாத பட்சத்தில், இன்னொரு புதிய காரியத்துக்கு ஆண்டவரே உம்முடைய வழியை காண்பியும், உங்க சித்தத்தை காண்பியும்னா எப்படி அவர் காண்பிக்க முடியும்? இதனாலதான் அநேகருக்கு ஆண்டவர்கிட்ட கேட்டும் வழி தெரியாம தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே கர்த்தர் நம்ம காண்பித்த காரியங்களை நம்ம நிறைவேற்றி இருக்கிறோமா? பிரியமானவர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு அனுபவம், ஒரு காரியமா இருக்கிறது. எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியாது, அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா நிகழ்காலத்தில் இப்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை ரொம்ப கவனிக்க வேண்டியது இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு ஏற்கனவே அவருடைய காரியங்களை வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதற்கு நாம் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து நாம் வாழ்ந்தோமானால் அடுத்த வழியை நமக்கு போதிப்பார், அடுத்து நாம் செய்ய வேண்டியதை நமக்கு தெரிவிப்பார், அடுத்து அவருடைய விருப்பங்கள் சித்தங்களை நமக்கு காண்பிப்பார். இதுதான் வழி. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம். தேவனே, சில காரியங்களுக்கு மட்டுமே நாங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை அறிய விரும்புகிறோம். பல ஆனால் பல காரியங்களை எங்கள் விருப்பம் போல செய்து விடுகிறோம். எங்கள் மனதும் மாம்சமும் எங்கள் ஆசைகளும் விரும்பின காரியங்களை நாங்கள் செய்து நிறைவேற்றி விட்டு ஒரு சில முக்கியமான காரியத்துக்கு மட்டும் முடிவெடுக்க முடியாத காரியத்துல மட்டும் ஆண்டவரிடத்தில் வந்து ஆண்டவரே உங்க சித்தத்தை வெளிப்படுத்தும் என்று கேட்கிறோம். இது ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. இந்த நிலைமையிலிருந்து ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்குவாராக. எங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு காரியங்களையும் எங்க வாழ்க்கை முழுவதும் ஆண்டவருடைய விருப்பங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நல்ல வழியை எங்களுக்கு காண்பியும், உம்முடைய பாதைகளை எங்களுக்கு தெரிவியும். ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனையின்படியே நாங்கள் நடந்து உம்மை அடைவதே எங்களுடைய பிரதானமான நோக்கம். அவர் ஃபைனல் டெஸ்டினி இயேசு கிறிஸ்துவை சேர்வதே, ஜி ஒன்லி ஜீசஸ் கிரைஸ்ட். ஆமென். இயேசுவை அடைவதே எங்களுடைய பிரதானமான டெஸ்டினியா சேருமிடமாக இருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, என்ன பண்ண வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் எந்த காரியத்துல இறங்கணும், இதை செலக்ட் பண்ணலாமா, அதை ரிஜெக்ட் பண்ணிடலாமான்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிற மக்களுக்கு இயேசுவே உம்முடைய வழியை காண்பியும், உம்முடைய பாதைகளை தெரியப்படுத்தும், உம்முடைய திட்டங்களை காண்பீங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மனநிலைப்பில பாதிக்கப்பட்டு டென்ஷன், டிப்ரெஷன், கன்ஃபியூஷன்ல இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு மன தெளிவை தாரும். தெளிவான தீர்மானங்களை எடுக்க உதவி செய்யுங்க. இயேசுவே நல்ல ஒரு வழியை காண்பீங்க நாதா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கண்ணீரோடும் கவலையோடு இருக்கிறவருடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். துயரங்கள் புலம்பல்கள் மாறட்டும், சந்தோஷம் மலரட்டும், மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஜெப நேரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான பிரசன்னம் இறங்கி வருவதாக, யாவர் மேலும் உடைய சமாதானம் ஆளுகை செய்வதாக. கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர்தாமே.